நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த குரைஷி வம்சத்தில் அவர்களுடைய நடைமுறைப்படி அவர்களுக்குள் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அன்றிலிருந்து மறுநாள் காலை வரை குரைஷி வம்ச பெண்கள் சிலரிடம் அந்த குழந்தையை ஒப்படைத்து விடுவார்கள். அந்த பெண்கள் அந்த குழந்தையின் மீது ஒரு பாத்திரத்தை கவிழ்த்தி வைப்பார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போதும் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்கள் சில பெண்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒப்படைத்தார்கள். அவர்கள் வழக்கம் போல குழந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பாத்திரம் ஒன்றை கவிழ்த்தி வைத்தார்கள். காலையில் அந்த பெண்கள் வந்து பார்த்தபோது அந்த பாத்திரம் இரண்டாக பிளந்திருப்பதை கண்டார்கள். குழந்தையாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் இரண்டும் திறந்தவராக வானத்தை நோக்கி பார்வையை செலுத்தியவராக இருக்கும்படி அந்த பெண்கள் கண்டார்கள். அப்போது அவர்களிடம் அப்துல் முத்தலீப் அவர்கள் வருகை தந்தார்கள். உடனே அந்த பெண்கள், இந்த குழந்தையை போல ஒரு குழந்தையை நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை. அவர் மீது கவிழ்த்தி வைத்திருந்த பாத்திரம் பிளந்திருந்தது. இரு கண்களும் திறந்து தன்னுடைய பார்வையை வானத்தை நோக்கியவராக அவரை கண்டோம் என்பதாக நடந்ததை பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்களிடம் அந்த பெண்கள் சொன்னார்கள். அப்போது அப்துல் முத்தலீப் அவர்கள், இந்த குழந்தையை நீங்கள் நல்லபடி கவனித்துக் கொள்ளுங்கள் என்றார். பிறகு ஏழாவது நாளான போது பிராணியை அறுத்து விருந்து உபசரிப்பு கொடுத்தார். விருந்து உபசரிப்பு முடிந்ததும், யாருக்காக எங்களை நீங்கள் அழைத்து விருந்து கொடுத்தீர்களோ அந்த உம்முடைய பேர குழந்தையின் பெயர் என்ன என்பதாக அங்கு வந்தவர்கள் கேட்டார்கள். அதற்கு அப்துல் முத்தலீப் அவர்கள் முஹம்மத் என்று பெயரிட்டுள்ளேன் என்று பதில் சொன்னார்கள். அதை கேட்ட அங்குள்ளவர்கள், உங்களுடைய குடும்பத்து மூதாதையர் பெயர்களை சூடாமல் விட்டுவிட்டீரா என்று கேட்டார்கள். அதற்கு அப்துல் முத்தலீப் அவர்கள் முஹம்மத் புகழப்பட்டவர் என்று பெயர் வைத்ததன் மூலம் வானத்தில் அல்லாஹ்வும் பூமியில் அவனுடைய படைப்புகளும் அவரை புகழ வேண்டும் என்று விரும்பினேன் என்பதாக பதில் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் வைக்கப்பட்ட இந்த சம்பவத்தை இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கசசுல் அன்பியா என்ற கிதாபிலே எழுதியிருக்கின்றார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டப்படியே நடந்தேறியது.